புலன்களை தூய்மைப்படுத்துறது எப்படிங்கிற ஒரு கேள்விக்கு அன்னையுடைய பதில், அன்னையுடைய விளக்கம், நம் செய்யக்கூடிய வேலைகளில் முழு ஆர்வம் கொள்ளுதல் தான் புலன்களை தூய்மைப்படுத்தும் என்கிறார். அப்போது உதாரணத்துக்கு ஆணி அடிக்கிறதுல எப்படி ஆர்வம் கொள்வது? ஒரு படம் மாட்டணும், செவுத்துல ஆணி அடிக்கணும். அந்த ஆணி அடிக்கணுங்கிற ஒரு செயலில் என்னத்தை என்னத்தை ஆர்வம் கொள்வது அப்படிங்கும்போது எப்படி புலனை தூய்மைப்படுத்துறது அப்படி அப்படின்னு சொல்லும் பொழுது, செயலுடைய பகுதிகள், நம்முடைய செயலுடைய பகுதிகள்னால் என்ன? ஒரு ஆணி அடிக்கணும்னா அதுக்கு ஸ்டூல் வேணும், சுத்தியல் வேணும், ஆணி வேணும், ஓட்டை போடுறதுக்கு, அடிக்கிறதுக்கு, இது எல்லாத்துக்கும் வந்து தேவையான விஷயங்கள் வேணுங்கிறது செயலுடைய பகுதிகள். எதை முதல்ல செய்யணும், எதை அடுத்தது செய்யணும். அடுத்தது வந்து அந்த செயலை செய்யறதுக்கான திறமை. திறமைங்கும்போது ஆணியை தூக்க, ஆணியை எப்படி அடிக்கணும், எப்படி அந்த நுணுக்கம் தெரியறது. இல்லை நோக்கம், எதுக்காக அந்த ஆணியை அடிக்க போகிறோம்? ஒரு நமக்கு பிடிச்சவங்களுடைய படத்தை மாற்றுறதுக்கா, இல்லை ஒரு சாமி படத்தை மாற்றுறதுக்கா, இல்லை எதுக்காக அடிக்க போகிறோம் அப்படிங்கும்போது அதோடைய நோக்கம் வந்து நமக்குள்ளே இருக்கும். அடுத்தது அதுக்கான சக்தி, இதெல்லாம் சேர்ந்தது தான் சக்தி. அதுக்கு தேவையான சக்தியே கிடைக்கும். இதெல்லாம் இருந்தால் தான் ஒரு செய்யணுங்கிற ஒரு உந்துதலே வரும். இப்போ ஆணி அடிக்கணும்னு நினைக்கும்போது இது வரைக்கும் நாம் அடித்த ஆணிகளை நினச்சி பார்த்தோம்னா, ஒரு முறை ஆணி அடிக்கிறதுக்கு பதிலாக நம்ம விரல் மேலே சுத்தியல் அடித்தது, அடிபட்டது, விரல் நகம் நசுங்கினது நமக்கு ஞாபகம் வரும். இன்னொரு முறை அடித்த போது ஆணி வளைஞ்சிக்கிட்டு கோணலாக போனது ஞாபகம் வரும். அடுத்ததாக ஒரு ஒரு முறை ஸ்டூலில் ஏறும்போது தடுக்கி விழ தடுக்கி விழுந்துட்டோங்கிறதும் நினைவுக்கு வரும். ஆணி அடிக்கிறதுங்கிறது ஒரு சின்ன வேலைன்னா கூட அதற்கும் ஒரு திறமை வேணும். ஸ்டூலில் ஏறும்போது ஒரு நிதானம் வேணும், இல்லை ஏணியில் ஏறும்போது அதுக்கு ஒரு நிதானம் வேணும். அதுக்கு நமக்கு உடலில் ஒரு பேலன்ஸ் வேணும், ஒரு நிதானம் வேணும். சுத்தியலால் அடிக்கிற அடிக்கும்போது திறமை இருக்குது அப்படின்னா அந்த அடி ஆணியில் விழும், கையில் விழாது. அது இப்போது ஆணியில் விழணும் அப்படின்னா அதுக்கு நம்மளுடைய பார்வை, நம்முடைய கை ரெண்டுத்துக்குமே அது அதுக்கான ஒரு ஸ்கில்னு சொல்லக்கூடிய திறமை வேணும். ஆணி வந்து சோ சோறு சோறில் இறங்கணுன்னா அதுக்கான ஒரு வாங்கு ஆங் ஆங்கிளில் அந்த ஒரு கோணத்தில் அடி விழுந்தாதான் ஆணி சோ சோத்தில் இறங்கும். சுத்தியில் அடி மாறி விழுந்ததுன்னா, கோணலாக விழுந்ததுன்னா அந்த தலையில், ஆணியோடைய தலையில் விழாமல் கோணலாக விழுந்தால் ஆணி வளையும். இதுக்கெல்லாம் வந்து எந்த வசத்தில் எந்த விதத்தில் பண்ண, இதெல்லாம் வந்து நுணுக்கமாக செய்யக்கூடிய விஷயம். நம்ம ஒரு வேலையை செய்ய செய்ய அந்த நுணுக்கங்கள்லாம் நமக்கு தானாகவே வரும். இதிலெல்லாம் நமக்கு எங்கெல்லாம் குறை இருக்குது, இப்போ உடம்புல நிதானம் இருக்கா, உடம்பு நடுங்குதா, இதெல்லாம் நமக்கு ஒரு காரியத்தை செய்யும்போது தான் எங்கெல்லாம் நமக்கு குறை இருக்குன்னு தெரியும்.
எதெல்லாம் இல்லையோ, எதெல்லாம் நமக்கு திறமை இல்லையோ அதெல்லாம் வாங்கிக்கிறதுக்கான ஒரு முயற்சியை பண்ணணும். இல்லை ஆணி நேராக இறங்கிறதுக்கு அதுக்கு ஒரு எக்ஸ்பர்ட் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு, கைடு கைடு வச்சு எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்குறது, இதெல்லாம் நம்ம செய்யும்போது நம்முடைய மனதை வந்து மனதை வந்து ஒரு செயலில் நிறுத்தி அந்த முயற்சியை வந்து கரெக்டாக செய்ய வைக்கும். அந்த ஒருமுகப்பட்டு இப்படி தான் பண்ணணும்னு சொல்லி கான்சன்ட்ரேட் பண்ணி செய்ய வைக்கும். இந்த திறமையெல்லாம் நம்ம வாங்கிட்டு பெற்றுட்டு ஆணி அடிச்சிட்டோம்னா நமக்கு என்ன வரும்னா நம்ம திறமையை வந்து சந்தோஷப்படுவோம். ஸ்டூல்லேருந்து இறங்கின உடனே நம்ம வே நம்ம செஞ்ச வேலையை நம்மளே உயர்வாக நினைப்போம். பக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா இதே மாதிரி உன்னால் ஆணி அடிக்க முடியுமான்னு கேட்குறவங்களும் உண்டு. கேட்காதவங்களாக இருந்தாலும் கூட யாராலும் இதே மாதிரி ஆணி அடிக்க முடியாதுன்னு நினைப்பாங்க. இதெல்லாம் என்னென்னா நம்முடைய அகங்காரத்தோடைய வித்துக்கள். அப்போ இதை அனுமதிச்சோன்னா அகங்காரம் அகங்காரம் வளரும். ஆணி அடிக்கிறத அன்னைக்கு சமர்ப்பணம் செஞ்சு அடித்தோன்னா அகந்தை வளராது. அகந்தையோட நோக்கம் என்னவா இருக்கும்? பெருமைப்படுறது, நான் தான்ங்கிற ஒரு தான் தான் பெரியவங்கிற ஒரு சுயநலப்படுறது. ஆனால் சமர்ப்பணத்தோட நோக்கம் அன்னை தான். முழு திறமை பொங்கி வழிஞ்சதுன்னா, ஒரு ஆணி அடிக்கக்கூடிய முழு திறமை பொங்கி வழிஞ்சதுன்னா சமர்ப்பணம் கூடி வரும். திறமை கம்மியாக இருந்தால் சமர்ப்பணம் கூடி வராது. அப்போது ஒரு காரியத்தை செய்யறதுக்கு திறமை அவசியங்கிறது வந்து மஸ்ட்டு தான். திறமை இருந்தால் தான் அந்த சமர்ப்பணமே கூடி வரும். திறமை முழுமையாக இருந்து ஒரு செயலை சமர்ப்பணம் பண்ணோன்னா சக்தி நம்மளுடையதாக இருக்காது. ஏன்னா நம்ம இந்த காரியத்தை அன்னைக்காக சமர்ப்பணம் பண்ணுறேன்னு சொல்லும்போது அந்த காரியத்தை செய்யக்கூடிய கர்த்தாவாக அன்னை இருக்காங்கங்கும்போது சக்தி நம்மளுடையதாக இருக்காது. அந்த செய் அந்த காரியத்தை செய்யறதுக்கான ஒரு உந்துதல், ஒரு ஃபோர்ஸ் வந்து அன்னையுடையதாக இருக்கும். திறமை இல்லாத நிலையில் சக்தியே வராது. முழு திறமை இரு இருக்கணும். முழு முழு திறமை இருந்தால் மட்டும்தான் முழு சக்தி கிடைக்கும், ஒரு ஃபோர்ஸ் கிடைக்கும். அந்த சக்தியோட உற்பத்தி ஸ்தானம் நோக்கம். நம்முடைய நோக்கம் எதுவாக இருக்கும்போது நோக்கம் அகந்தியாக இருந்ததுன்னா சக்தி வந்து அகந்தியோட சக்தியாக இருக்கும். நோக்கம் சமர்ப்பணமாச்சுன்னா அப்போ எழக்கூடியது அன்னையுடைய சக்தி. அன்னையுடைய சக்தி எழுந்ததுன்னா அந்த காரியம் அபரிமிதமாக இருக்கும், அற்புதமாக இருக்கும்.